Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய காலை நேர முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளின் தலைவர் தொடர்பில் அனுரவின் நிலைப்பாடு, சரத் பொன்சேகா சீற்றம். ராஜபக்சர்களின் தங்க கழிப்பறைகள். இலங்கையில் ஹஜ் பெருநாளுக்கான திகதி அறிவிக்கப்பட்டது. வஜிர சாகல் ஆகியோரின் பணைய கைதியாக ரணில், ரவி கருணாநாயக்க குற்றச்சாட்டு. முல்லைத்தீவில் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராமம் வீடு கையளிப்பு. திருகோணமலை மாநகர சபைக்கு புதிய மேயர், தமிழரசு கட்சி வெளியிட்ட தகவல். கனடா தமிழின அழிப்பு நினைவகத்தை சேதப்படுத்திய விசமிகள், அதிர்ச்சியில் தமிழர்கள். அஸ்வசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். திருகோணமலை மாநகர சபைக்கு புதிய மேயர், தமிழரசு கட்சி வெளியிட்ட தகவல். திருகோணமலை மாநகர சபையின் மேயராக கந்தசாமி செல்வராஜா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. திருகோணமலை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த முடிவை நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட குழு தலைவருமான சண்முகம் குகதாசன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். சபைக்காக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் அனைவரும் அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்ட குறித்த தெரிவானது ஜனநாயக முறையில் வாக்கெடுப்பின் மூலம் இடம்பெற்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை முதலாவது மாநகர சபைக்காக தமிழரசு கட்சி சார்பில் ஒன்பது உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக ஆறு உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக நான்கு உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக மூன்று உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் இரண்டு சுயேட்சை குழுக்கள் சார்பாக தலா ஒரு உறுப்பினர்களுமாக மொத்தமாக இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இங்கு ஆட்சி அமைப்பதற்கு பதிமூன்று உறுப்பினர்கள் தேவைப்படுகின்ற நிலையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நிபந்தனையற்ற ஆதரவு வழங்க உள்ளதாக நேற்றைய முன்தினம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஆதரவளிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் ஹஜ் பெருநாளுக்கான திகதி அறிவிக்கப்பட்டது. புனித துல்ஹிஜ்ஜா மாதத்துக்கான தலைபிறை தென்பட்டுள்ளது. புனித துல்ஹிஜ்ஜா மாதத்துக்கான தலைபிறை பார்க்கும் மாநாடு கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது தலைபிறை தென்பட்டதை அடுத்து இன்று இருபத்தி ஒன்பதாம் திகதி துல்ஹிஜ்ஜா மாதத்தின் முதலாம் பிறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜூன் மாதம் ஏழாம் திகதி ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் தலைவர் தொடர்பில் அனுரவின் நிலைப்பாடு, சரத் பொன்சேகா சீற்றம். நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது என்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் எனவும் முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்.
இராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் கிடைக்கும் எண்பது பில்லியன் ரூபாவினை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் தலையீடு செய்ய முடியாது என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். தான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளி காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி தமிழர்கள் இலங்கையில் இனவழிப்பு நடத்தப்பட்டதாக கூறி அந்தந்த நாடுகளில் தங்களின் இருப்பினையும் விசாக்களையும் நீடித்துக் கொள்ள முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய போர் வீரர் தினமன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமாதானத்துக்காக இடம்பெற்ற போர் என கூறியதனை ஏற்க முடியாது என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமாதானத்திற்காக தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றலுடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். எழுபது வயதுக்கு மேற்பட்ட அஸ்வெசும பயனாளி குடும்பங்களில் வசிக்கும் வயோதிபர்களுக்கான மே மாத உதவித்தொகை வங்கியில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. உரிய குடும்பங்களுக்கு சொந்தமான அஸ்வெசும பயனாளி வங்கிக் கணக்குகளில் நேற்றைய தினம் இந்த உதவித்தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்திருக்கின்றது. அதன்படி ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியன் தொகை உரிய வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. ராஜபக்சர்களின் தங்க கழிப்பறைகள் அனுரவின் கருத்துக்களை சாடும் முட்டுத்தரப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களிடம் தங்க கழிப்பறைகள் மற்றும் தங்க குதிரைகள் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் மறுப்பு தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே சாகர காரியவசம் இதன்போது தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் எந்த தொடர்பும் இல்லை எனவும் இது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறும் கோப்பு கட்டை யாரையாவது திருடிவிட்டார்களா என்பது குறித்து விசாரித்து வருகின்றார். அனுரகுமாரதான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஏழு மாதங்களுக்கு மேலாகியும் சுமத்தப்பட்ட எந்தவொரு குற்றச்சாட்டு குறித்தும் எந்த விசாரணையும் தொடங்கப்படவில்லை. சீனாவிலிருந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருப்பதாக கூறிய அவர் அந்த கணக்கு எண்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நாட்டை போரிலிருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சாகர காரியவசம் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வஜிர சாகல் ஆகியோரின் பணைய கைதியாகிய ரணில், ரவி கருணாநாயக்க குற்றச்சாட்டு. முன்னாள் அமைச்சர்களான வஜிர அபேவர்த்தன மற்றும் சாகல ரத்நாயக்க ஆகியோரின் பணைய கைதியாக ரணில் விக்ரமசிங்க சிக்கிக் கொண்டுள்ளதாக ரவி கருணாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பு மாநகர சபையில் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைப்பது தொடர்பான முயற்சிகள் குறித்து கருத்து வெளியிடும் போது புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், ஐக்கிய தேசிய கட்சியை ஒற்றுமைப்படுத்தி அனைவரையும் ஒன்றிணைக்கும் நடவடிக்கையை ரணில் விக்ரமசிங்கே மேற்கொள்ள வேண்டும். என்றாலும் கட்சியில் இருக்கும் ஓரிரு நபர்களால் ரணில் விக்ரமசிங்கே கட்சிக்குள் பணைய கைதியாக இருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சி ஒற்றுமையாக செயல்பட்டிருந்தால் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை தனியாக அமைத்திருக்கலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு மொத்தமாக நூற்றி பத்தொன்பது உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றனர். அவர்களில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு பதிமூன்று உறுப்பினர்களே தெரிவாகியிருக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்தி ஐந்து உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டது. அந்த ஐம்பத்தி ஐந்து தற்பொழுது இடம்பெற்ற தேர்தலில் பதிமூன்று உறுப்பினர்கள் வரை வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. வெளியில் இருப்பவர்களை கொழும்புக்கு கொண்டு வந்து கொழும்பை ஆக்கிரமிக்க முற்பட்டதால் மாநகர சபையின் ஒரு தொகுதியையாவது வெற்றி கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது. வடகொழும்பில் பதினேழு வட்டாரங்கள் இருக்கின்றன. அந்த பதினேழு வட்டாரங்களையும் அன்று நாங்கள் வெற்றி பெற்றோம். ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருக்கும் பிரச்சினை காரணமாக எமது கட்சியைச் சேர்ந்த பலர் வேறு கட்சிகளிலும் சுயாதீன குழுக்களிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றனர். இது குறித்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியின் வெற்றிக்காக, குறிப்பாக வடகொழும்பை வெற்றி கொள்வதற்காக அன்று முன்னின்று செயல்பட்ட எனக்கு கட்சிக்குள் வர முடியாதவாறு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். ஏனெனில் கட்சியில் நாங்கள் சிரேஷ்ட உறுப்பினர்கள். நாங்கள் கட்சிக்குள் சென்றால் அங்குள்ள சிலரின் வாய் அடைக்கப்படும், கட்சி ஒற்றுமைப்படும், கட்சிக்குள் எங்களுக்கு உரிய இடம் கிடைக்கும். இதனை விரும்பாத ஓரிரு நபர்களை எமக்கு எதிராக செயல்பட்டு வருகின்றனர். அதனால் டி எஸ் சேனநாயக்க உருவாக்கி இந்த கட்சியை மீண்டும் கட்டி எழுப்புவதாக இருந்தால் அனைவரும் மீண்டும் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும். கொழும்பு மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிடுவதற்கு என கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பெயர் பட்டியல் ஒன்றை நாங்கள் அன்று தயாரித்த போது அதனை வெளியிலிருந்து வந்த இரண்டு பேர் மாற்றியமைத்தார்கள். அதன் பெறுபேற்றை அன்று நாங்கள் கண்டோம். இந்த தேர்தலிலும் குறித்த இரண்டு பேரின் தீர்மானத்துக்கு அமைய செயல்பட்டதால் கொழும்பு மாவட்டத்தில் பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கின்றன. அந்த பதிமூன்று மன்றங்களின் பெறுபேற்றை கண்டுகொள்ள முடியுமாக இருக்கிறது. அதனால் கட்சியை ஒற்றுமைப்படுத்தி நாங்கள் முன்னுக்கு செல்ல வேண்டும். என்றாலும் கட்சிக்குள் இருக்கும் இரண்டு பூதங்கள் இதனை செய்ய விடுவதில்லை. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவியை வகித்த பின்னர் அதன் பின்னர் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை என அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில் கட்சியை ஒற்றுமைப்படுத்தி கட்சியை மீண்டும் வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்ல அவர் முன்வந்து செயல்பட வேண்டும். ஆனால் குறித்த இரண்டு நபர்களால் அவருக்கு அதனை செய்ய முடியாமல் இன்று அவர் கட்சிக்குள் பணைய கைதியாக இருக்கின்றார் என்றும் ரவி கருணாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார்.
முல்லைத்தீவில் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராமம் வீடு கையளிப்பு. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராமம் வீடு கையளிப்பு நிகழ்வானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு கோப்பாப்பிளவு பிளக்குடியிருப்பில் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ உமா மகேஸ்வரன் தலைமையிலும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, நகர அபிவிருத்தி நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஆகியோரின் பிரதான பங்களிப்புடன் நடைபெற்றுள்ளது. சந்திரன் கிராமத்தில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவினால் நேற்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த கையளிப்பு நிகழ்வில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன், நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் எம் எம் நசிமுத்தீன், தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் அரவிந்த் ஸ்ரீநாத், முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ உமா மகேஸ்வரன், கரைதுறை பற்று பிரதேச செயலாளர், கிராம அலுவலர்கள், ஏனைய உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் முதலானோர் கலந்து கொண்டனர். கனடா தமிழின அழிப்பு நினைவகத்தை சேதப்படுத்திய விசமிகள், அதிர்ச்சியில் தமிழர்கள். கனடா பிரம்டன் நகரில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக கனடா தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒன்ராரியோ மாகாணத்தின் பிரம்டன் நகரில் உள்ள பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் இந்த மாதம் பத்தாம் திகதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் திறக்கப்பட்டது. இந்த நினைவகம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தமது முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் நினைவகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து பீல் பிராந்திய காவல்துறையில் முறையிடப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் இனம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை தமிழின அழிப்பு நினைவகம் கனடாவில் நிறுவப்பட்டமைக்கு இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச உட்பட பல தென்னிலங்கை அரசியல்வாதிகள் அதிருப்தியை வெளியிட்டிருந்த நிலையில் தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்திய சம்பவம் தமிழ் மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கின்றது.